எதுக்கு ஐயா இவ்வளோ ருத்ராட்சம் அணிஞ்சிட்டு இருக்கீங்க?
அப்பா மேல ரொம்ப பைத்தியம்.
விபூதி எதுக்கு ஐயா நெத்தி ஃபுல்லா அடிச்சிட்டு இருக்கீங்க?
என் அப்பா மேலதான் பைத்தியம். அதாவது இந்த ருத்ராட்சமும் இந்த விபூதியும் தான் அப்பாவோட சின்னம். அது அதாவது என் உயிர் போகல கூட இந்த மாதிரியே இருக்கணும்னு எனக்கு ஆசை. ருத்ராட்சம் கழுத்துல இருக்கும்போது நம்மளுக்கு உயிர் போயிடுச்சுன்னு வச்சுங்க, சிவ தூதர்கள் தான் நம்ம வந்து கூட்டி போவாங்க, யம தூதர்கள் வரமாட்டாங்க. சிவபுராணத்திலேயும் இந்த ஐதீகம் இருக்குது. மனைவிக்கு மதிப்பு கொடுங்க. மனைவி இல்லைன்னு வச்சு சகலமும் போச்சு பாருங்க. அப்பா அம்மா அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி யாருமே உங்க கூட வரமாட்டாங்க. நீ பெத்த குழந்தை கூட உங்க கூட வராது. மனைவி தான் கடைசி வரலும் வருவா. இந்த கிரிவலம் வரும்போது இந்த வீண் வார்த்தைகள், இந்த என்ன சொல்றது, தாவடிக்கிறது, இந்த பொண்ணுங்க மேல கையை போட்டுட்டு போறது, அதெல்லாம் இருக்கக்கூடாது. கிரிவலம் நம்ம எதுக்கு வரோம்? நம்மளுக்கு ஒரு கோரிக்கை நிறைவேறணும், எல்லாம் நல்லா இருக்கணும், அதுக்காக தான் வரோம். இந்த திருவண்ணாமலையை பத்தி ஒன்னே ஒன்று சொல்லிடுறேன் பாருங்க. காசி, கேதார்நாத், அமர்நாத், முக்திநாத், ரிஷிகேஷ் பாருங்க, சொல்லும் போதே தேகம்லாம் சிலுக்குது. இந்த அஞ்சு தளத்தையும் எடுத்து ஒரு தராசல் நிறுத்து, இந்த திருவண்ணாமலையும் ஒரு தராசல் நிறுத்து, சமமா இருக்கும். இந்த பட்டை எங்க இருக்குதோ சிவபெருமான் வந்து அங்க உட்காந்துக்கு வரோம். அந்த விபூதிக்கு அவ்வளவு ஒரு மகத்துவம். தர்மம் செய்யுங்க. உங்களோட எவ்வளவு காசு பணம் இருந்தாலும் அந்த பணம் உங்களை காப்பாத்தாது. நீங்க செஞ்ச தர்மம் தான் காப்பாத்தும்.
ஐயா காலை வணக்கம்.
ஓம் நமச்சிவாயா.
ஐயா என்ன ஊர் நீங்க?
சேலம் மாவட்டம் வாழப்பாடி.
ம்
வாழப்பாடியில வந்து பக்கத்துல தான் ஊரு.
சரிங்க ஐயா. ஐயா உங்க கழுத்துல இவ்வளோ ருத்ராட்சம் போட்டிருக்கீங்களா, அதுக்கு என்ன ஐயா காரணம்?
என் காலத்துல ஒரு நாலாயிரத்துக்கு மேல இருக்கு ஐயா. அஞ்சு முகம் இருக்கு, ஆறு முகம் இருக்கு.
நாலாயிரத்துக்கு மேல.
நான் இப்போ ஒரு கொரோனாவில இருந்தே இப்படி சுத்திக்கிட்டு இருக்கிறேன்.
கொரோனால இருந்தே கிரிவலம் போறீங்க.
ஆமா, கொரோனாவில இருந்து அப்பா அண்ணாமலையார் நினைச்சுக்கிட்டுனா ஓடியாந்துருவேன். கிரிவலத்துக்கெல்லாம் இல்லை, அமாவாசை எப்போ வேணாலும் வந்துருவேன்.
உங்களுக்கு எப்ப தோணுதோ அப்- ம்
இன்னைக்கு சித்திரை மாசம் ஒண்ணு, எல்லாரும் நல்லா இருக்கணும். சொல்லுங்க ஐயா.
உங்களுக்கு எப்ப தோணுதோ அப்ப கிரிவலம் வருவீங்க.
எப்போ வேணாலும் வந்துருவேன் ஐயா.
சரிங்க ஐயா.
ஆமா, சிவன் மேல அவ்வளோ பற்று. அப்படியே பின்னாடி பாருங்க நடராஜரு.
சூப்பர் சூப்பர் ஐயா.
அதாவது இந்த கிரிவலம் வரவங்களுக்கெல்லாம் ஒண்ணு சொல்லிக்கிற ஆசைப்படுறேன்.
சொல்லுங்க சொல்லுங்க.
இந்த கிரிவலம் வரும்போது இந்த வீண் வார்த்தைகள், இந்த என்ன சொல்றது, தாவடிக்கிறது, இந்த பொண்ணுங்க மேல கையை போட்டுட்டு போறது, அதெல்லாம் இருக்கக்கூடாது. கிரிவலம் நம்ம எதுக்கு வரோம்? நம்மளுக்கு ஒரு கோரிக்கை நிறைவேறணும், எல்லாம் நல்லா இருக்கணும், அதுக்காக தான் வரோம். இப்போ நம்ம ராஜகோபுரத்துல ஸ்டார்ட் பண்ணாக்க பேசக்கூடாது, செல்லெல்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணிடணும். அருணாச்சலா அருணாச்சலா அருணாச்சலான்னு சொல்லிக்கிட்டே போய் ராஜகோபுரத்தை நிறுத்தணும். அந்த மாதிரி எல்லாரும் நிறுத்தினாங்களாக்க பாருங்க, ஏழு சனிக்கிழமை அந்த மாதிரி வந்தாங்கன்னு வச்சுக்கோங்க. கிரிவலத்துக்கெல்லாம் இல்ல, அந்த பௌர்ணமிக்கு தான் வரணும்ல இல்ல, எப்ப வேணாலும் ஏழு சனிக்கிழமை வந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க என்ன கேட்குறாங்களோ சிவபெருமான் கொடுப்பாரு. கருணை உள்ளம் கொண்டவர் சிவபெருமான். நீங்க மனதுருகி எது கேட்டாலும் கொடுப்பார். தப்பு செய்யாத இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும். அதாவது இந்த திருவண்ணாமலையை பத்தி ஒன்னே ஒண்ணு சொல்லிடுறேன் பாருங்க. காசி, கேதார்நாத், அமர்நாத், முக்திநாத், ரிஷிகேஷ். பாருங்க, சொல்லும் போதே தேகம்லாம் சிலுக்குது. இந்த அஞ்சு தளத்தையும் எடுத்து ஒரு தராசல் நிறுத்து. இந்த திருவண்ணாமலையும் ஒரு தராசல் நிறுத்து, சமமா இருக்கும். அவ்வளவு ஒரு புனிதமான தலம் இந்த அண்ணாமலையார் கோயில். அது போல எல்லாரும் நல்லபடியா வந்துட்டு நல்லபடியா போகணும். நீ எது கேட்டாலும் இல்லைன்னு அப்பன் சொல்லவே மாட்டார் அண்ணாமலையார். எது கேட்டாலும் ஃபெயிலர் பண்ணவே மாட்டார், சக்சஸ் பண்ணுவார். ஏழு சனிக்கிழமை நீங்க கிரிவலம் வந்தீங்களாக்க நீங்க என்ன கேட்டீங்களோ கிடைக்கும்.
ஏழு சனிக்கிழமை கிரிவலம் வந்தா நம்ம என்ன கேட்குறோமோ அது கண்டிப்பா நடக்கும், கொடுப்பாரு.
என்ன கேட்குறீங்களோ அது கொடுப்பார், கன்ஃபார்ம், இல்லைன்னே சொல்ல மாட்டார்.
ஐயா, இந்த Tiruvannamalai girivalam சுத்ததுனால என்ன நன்மைகள் நடக்குது ஐயா?
சொல்லுங்க. நன்மைகளா? என்னையா அப்படி கேட்ட ஐயா? இந்த மலையே சிவனாதான் இருக்கிறாரு. அதாவது பாருங்க, இன்னைக்கு பொறுத்தவரையிலும் தமிழ்காரங்க கூட கிரிவலம் அதிகம் வரதில்லை. கர்நாடகா, ஆந்திரா இந்த ரெண்டு மாநிலம் இருந்து அவ்வளவு பேர் வராங்க. அவங்களுடைய கோரிக்கை நிறைவேறுது, அதனால வராங்க. நம்ம தமிழ்காரங்க எங்க வராங்க பாருங்க, தொண்ணூறு பர்சன்ட் ஆந்திரா கேரளா தான். சாரி, கேரளால வரமாட்டாங்க, ஆந்திரா கர்நாடகா இவங்க தயா வந்து குமிறாங்க. அப்படிங்கும்போது இவருடைய பவர் என்னன்னு அவங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டாங்க, வராங்க. அந்த மாதிரி நம்ம தமிழர்கள் எல்லாம் வரணும். இப்போ வந்து இந்த இந்த சித்ரா பௌர்ணமி எல்லா பௌர்ணமியும் விட்டுருங்க. இந்த தீபம் வருது பார்த்தீங்களா, அந்த தீபத்துக்கு கூட அவ்வளோ கூட்டம் வராது. இந்த சித்ரா பௌர்ணமிக்கு அவ்வளோ கூட்டம் வரும். என்னோட கணிப்பு ஒரு தொண்ணூறு லட்சம் பேர் வருவாங்க. என்னோட கணிப்பு தொண்ணூறு லட்சம் பேர் கண்டிப்பா வராங்க. பாருங்க, வந்து பாருங்க.
அப்படின்னா ஐயா ஸ்பெஷலு சித்ரா பௌர்ணமி?
சொல்லையா சொல்லையா
சித்ரா பௌர்ணமி அப்படி என்ன ஐயா ஸ்பெஷலு?
ஸ்பெஷலா அது எனக்கு சொல்ல தெரியல. இன்னும் நான் அந்த அளவுக்கு வளர்ச்சி அடையல. இப்பதான் ஒரு அஞ்சரை வருஷமா அதுல இருக்கிறேன். சித்ரா பௌர்ணமிங்கிற ரொம்ப புனிதமானது.
புனிதமானது.
ஆஹ் ரொம்ப பக்கத்துல அந்த நிலா வருங்களாம். சித்ரா பௌர்ணமி மட்டும் நிலா பக்கத்துல வருங்களாம். அது அது வந்து என்னோடெல்லாம் பெரியவங்களா இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் சொல்லுவாங்க, எனக்கு சொல்ல தெரியல. ஏன்னா தெரிஞ்ச மாதிரி நம்ம எதுவும் சொல்லக்கூடாது, தெரிஞ்சா சொல்லணும். அப்புறம் ஐயா
ஐயா, இப்படி உடம்பு ஃபுல்லா ருத்ராட்சம் போட்டுட்டு இருக்கீங்கல்ல, எதுக்கு ஐயா அந்த மாதிரி போட்டுன்னு இருக்கீங்க?
சொல்லுங்க. எனக்கு அப்பனை சுமக்கிறதுக்கு ஆசை. இந்த உலகத்தையே அவர் சுமக்கிறாரு.
நம்ம அப்புறம் சுமக்கிறதுக்கு என்ன எனக்கு ஆசை, அதாவது நாலு பேர் என்னை பார்க்கணும், என்கிட்ட வரணும், விபூதி வாங்கிக்கணும் அப்படிலாம் எனக்கு கிடையாது. எனக்கு ஆசை இன்னும் போகணும்னு ஆசை, ஆனா என்கிட்ட வசதி இல்லை. நான் அன்றாடம் காட்சி மாதிரி அவ்வளவு சீக்கிரம் யாரும் காசு நான் கேட்க மாட்டேன். ரெண்டாவது அவங்க ருத்ராட்சம்லாம் கட்டி விடுவேன், எந்த மணி கட்டி விடுவேன், அவங்களா கொடுத்தா வாங்கிக்குவேன். சாப்பாட்டுக்கு படம் அவங்களா கொடுத்தா வாங்கிக்குவேன். அப்புறம் ஐயா,
ஐயா முகம் ஃபுல்லா விபூதி பூசிட்டு இருக்கீங்களா, அது என்ன காரணம் ஐயா?
அப்பா மேல பைத்தியம். இந்த விபூதி இருக்குது பாத்தீங்களா, ருத்ராட்சத்துக்கு கூட அவ்வளவு பவர் கிடையாது. இந்த விபூதிக்கு அவ்வளோ மகத்துவமானது. ஒண்ணும் இல்லை, ஒரு சின்ன ஒரு குட்டிக்காக சொல்லிட்டா போடுவீங்களா யூடியூப்ல? இப்போ ஒரு முனிவர் நடந்து போயிட்டு இருந்தாராம். ஒரு கிணறு இருந்துச்சான். அந்த அந்த கிணத்துக்குள்ளார எட்டி பார்த்தாரா, உள்ளார நரகம், எல்லாம் சித்திரவதை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. இவர் இப்படி எட்டி பார்த்ததுதான் சொர்க்கமா மாறிடுச்சான். ஏன்னா எல்லாம் யமதூதர் போறாங்க, யம யமலிங்க ராஜா போறாரு, யாருகிட்ட? சிவபெருமான்கிட்ட. இந்த மாதிரி எல்லாம் சொர்க்கமாயிடுச்சு, என்ன காரணம்னு பாக்குறாரு. உடனே சிவபெருமான் நம்ம நெற்றிகள்ல பாக்குறாரு. அவர் எட்டி பார்த்ததுல அந்த திருநீர் ஒரு துளி அதுல பட்டுருச்சான். தேகமே செல்லுது பாரு. அதனால அந்த திருநீருக்கு அவ்வளோ மகிமை. எல்லாம் பாருங்கடா, நவ்வுன்னு வைக்கிறாங்க, கடுகு மாதிரி வைக்கணும் அப்படிலாம் இல்லை. இந்த பட்டை எங்க இருக்குதோ சிவபெருமான் வந்து அங்க உட்காந்துக்கு வரான். அந்த விபூதிக்கு அவ்வளவு ஒரு மகத்துவம். சொல்லுங்க ஐயா.
இப்ப வருஷம் வருஷம் வருவீங்களா, மாசம் மாசம் வருவீங்களா?
அப்பாவை நினைச்சுக்கிட்டா ஓடியாந்துருவேன்.
அப்படி வந்துருவீங்க.
தமிழ்நாடு முழுவதும் சுத்திக்கிட்டே இருக்கிறேன். அதே மாதிரி தர்மம் செய்யுங்க. உங்களோட எவ்வளோ காசு பணம் இருந்தாலும் அந்த பணம் உங்களை காப்பாத்தாது. நீங்க செஞ்ச தர்மம் தான் காப்பாற்றும். ஒண்ணும் இல்லை, இப்ப போயிட்டு இருக்கீங்க, நாய் போகுது, ஒரு பிஸ்கெட் வாங்கி போடுங்க. என்ன மாதிரி அடியார் வந்தா ஒரு சாப்பாடு வாங்கி கொடுங்க, அதுதான் புண்ணியம். தமிழ்நாடு முழுவதும் சுத்துற ஐயா. சிவாலயம் எங்கெங்க இருக்குது அங்கெல்லாம் போய் தரிசனம் பண்ணிட்டு எல்லாத்துக்கும் உபதேசம் பண்ணிட்டு வருவோம். இப்படிதான் வாழ்க்கை, இதான் லைஃப், இப்படிதான் இருக்கணும். அதே மாதிரி இன்னொன்னு சொல்ல விரும்புகிறேன் ஐயா. அதாவது மனைவிக்கு மதிப்பு கொடுங்க. மனைவி இல்லைன்னு வச்சு சகலமும் போச்சு பாருங்க. அப்பா அம்மா அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி யாருமே உங்க கூட வரமாட்டாங்க. நீ பெத்த குழந்தை கூட உங்க கூட வராது. மனைவி தான் கடைசி வரலும் வருவா. அவளை மட்டும் பத்திரமா பாத்துங்க. பக்தர்களுக்கு தான் நான் சொல்ற அறிவுரை. அதாவது இந்த ருத்ராட்சமும் இந்த விபூதியும் தான் அப்பாவோட சின்னம். அது அதாவது என் உயிர் போகல கூட இந்த மாதிரியே இருக்கணும்னு எனக்கு ஆசை. ரெண்டாவது இந்த பக்தர்கள் தான் ஒண்ணு சொல்ல விரும்புகிறேன். இந்த ருத்ராட்சம் நம்ம கழுத்துல இருக்கும்போது ஒரு அஞ்சு முகமாவது போடுங்க. ருத்ராட்சம் கழுத்துல இருக்கும்போது நம்மளுக்கு உயிர் போயிடுச்சுன்னு வச்சுங்க, சிவ தூதர்கள் தான் நம்ம வந்து கூட்டி போவாங்க, யம தூதர்கள் வரமாட்டாங்க. சிவபுராணத்திலேயே இந்த ஐதீகம் இருக்குது. வேற ஐயா
சரிங்க ஐயா, இப்ப கிரிவலம் போயிட்டு இருக்கீங்க, நீங்க வண்டியிலே போயிட்டு இருக்கீங்களா ஐயா?
சொல்லுங்க ஐயா. வண்டியிலே போவேன், ஒரு சில நாள் நடந்தே போவேன்.
ஆ சூப்பர் ஐயா, நன்றி ஐயா, thanks.
சரி சரி.